குடியரசு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி விமான நிலையத்தில் மூன்றடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. காவல் ஆய்வாளர் தலைமையில் ஐம்பது போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். விமான நிலையத்திற்கு உள்ளே செல்லும் பயணிகள் கடும் சோதனைக்கு பின்னர் அனுமதிக்கப்படுகின்றனர். மேலும் வரும் முப்பதாம் தேதி வரை பயணிகளுடன் வரும் பார்வையாளர்கள் உள்ளே செல்ல அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாக விமான நிலைய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே உள்ள விளாம்பட்டியில் சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த வழக்கில் நத்தம் பகுதியைச் சேர்ந்த தம்பதியருக்கு சிறை தண்டனையும் ஒன்று புள்ளி ஏழு பூஜ்ஜியம் லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்து திண்டுக்கல் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மதுரை மாவட்டத்தில் பருவநிலை மாற்றத்தால் நெற்பயிர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதை ஒட்டி விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்று மாவட்ட விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். தமிழகத்திற்கு மும்மொழி கொள்கை தேவை, இதை அமல்படுத்த வலியுறுத்தி அஞ்சல் அட்டை அனுப்பும் போராட்டம் நடத்தப்படும் என்று இந்து மக்கள் கட்சி நிறுவனர் அர்ஜுன் சம்பத் தெரிவித்துள்ளார். அதிமுக ஆட்சி காலத்தில் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட போராட்டங்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டு பாதுகாப்பும் கொடுக்கப்பட்டது. ஆனால் திமுக ஆட்சியில் மக்களின் குரல் ஒடுக்கப்படுகிறது என்றும் திருவள்ளுவரையும் வள்ளலாரையும் திமுக தான் ஆக்கிரமிக்க நினைக்கிறது. தமிழகத்தில் தாய்மொழி கல்வி, மும்மொழி கல்வி, தேசிய கல்விக் கொள்கை அமலுக்கு வர வேண்டும் என வலியுறுத்தி அஞ்சல் அட்டை அனுப்பும் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றும், கேரளம், கர்நாடக மாநிலங்களில் மும்மொழி கொள்கை அமலில் இருந்தும் அவர்களது தாய்மொழி அழிந்துவிடவில்லை. இதுபோல தமிழகத்திற்கு மும்மொழி கொள்கை தேவை என்றும் அர்ஜுன் சம்பத் பேசியுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயலில் குடிநீர் தொட்டியில் மலம் கலக்கப்பட்ட பிரச்சனையில் பாதிக்கப்பட்ட தலித் மக்களையே குற்றவாளிகளாக சித்தரிப்பதை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று இயக்குநர் ப. ரஞ்சித் தெரிவித்துள்ளார். யாரை காப்பாற்ற யாரை பலி கொடுப்பது? வேங்கை வயல் வழக்கில் தமிழ்நாடு காவல்துறையின் சிபிசிஐடி நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் திடீரென தாக்கல் செய்துள்ள பிரமாண பத்திரத்தில் கடந்த இருபதாம் தேதியே இவ்வழக்கில் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்துவிட்டதாகவும் அதில் மூன்று பேர் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர் எனவும் தெரிவித்துள்ளது. அம்மூன்று பேரும் தலித் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது அதிர்ச்சிக்கு உரியது. இது திட்டமிடப்பட்டு செய்யப்படும் செயலாக தெரிகிறது என்றும். சிவகங்கை அருகே அரசு பள்ளியில் மின்சாரம் தாக்கி ஒன்பதாம் வகுப்பு படித்து வந்த மாணவர் உயிரிழந்த விவகாரத்தில் அலட்சியமாக செயல்பட்ட ஆசிரியர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் கூறியுள்ளார்.
குடியரசு தினத்தை ஒட்டி ரயில் நிலையங்களில் ஆர் பி எஃப் மற்றும் தமிழ்நாடு ரயில்வே போலீசார் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். தண்டவாளத்தின் ஓரங்களில் மோப்பநாய் உதவியுடன் ரயில்வே போலீசார் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளனர். உலக தமிழர்களின் இரு பெரும் ஆளுமைகளான பெரியாரையும் பிரபாகரனையும் ஒருவருக்கு எதிராக மற்றொருவரை நிறுத்த செய்யப்படும் முயற்சி குறுகிய அரசியல் ஆதாய நோக்கத்தோடு செய்யப்படுவதாகும். இதனை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் என்று உலக தமிழர் பேரமைப்பின் தலைவர் பழ நெடுமாறன் தெரிவித்துள்ளார். மேலும் பெரியார் பெண்ணுரிமைக்காக தொடர்ந்து போராடியவர். அவரது கொள்கையை நிறைவேற்றும் வகையில் விடுதலை புலிகள் இயக்கத்தில் பெண்களை சேர்த்து ஆயுத பயிற்சி அளித்து களத்தில் போராட வைத்த பெருமை பிரபாகரன் அவர்களுக்கு மட்டுமே உண்டு. பெரியாரை பற்றியோ அல்லது பிரபாகரனை பற்றியோ எத்தகைய புரிந்துணர்வும் இல்லாமல் அவர்களை கொச்சைப்படுத்தும் வகையில் பேசுபவர்கள் தங்களின் தகாத போக்கினை இத்துடன் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இரு தலைவர்களையும் கொச்சைப்படுத்தும் போக்கில் நடந்து கொள்பவர்களை தமிழ் கூறும் நல்லுலகம் ஒருபோதும் மன்னிக்காது என எச்சரிக்க விரும்புகிறேன் என்றும் பழ நெடுமாறன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். இன்றைக்கு கட்சி தொடங்கிய உடனேயே ஆட்சிக்கு வருவோம் என்று சொல்லும் நிலை நாட்டிலே இருந்து கொண்டிருக்கிறது. நாங்கள்தான் அடுத்த ஆட்சி, நாங்கள்தான் அடுத்த முதல்வர் என்று சிலர் பிதற்றிக் கொண்டிருக்கின்றனர் என்று முதலமைச்சர் மு க stalin பேசியுள்ளார். தரையில் உள்ள இலக்குகளை துல்லியமாக தாக்கும் பிரளய் ஏவுகணை குடியரசு தின அணிவகுப்பில் முதல் முறையாக காட்சிப்படுத்தப்பட உள்ளது. வானத்து இளவரசி என்று அழைக்கப்படும் பெரிய ரக சரக்கு விமானம் ஜோர்டான் நாட்டிலிருந்து சென்னைக்கு முதல் முறையாக வந்து தரையிறங்கியுள்ளது. இரும்பு காலத்தின் முன்னோடி தமிழகம் என பெருமைப்படும் நேரத்தில் ஊழலையும் இரும்புக்கரம் கொண்டு ஒழித்து உலக அளவில் தமிழகம் முன்னோடியாக இருக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. மருத்துவ கழிவு மேலாண்மை தொடர்பாக பொதுமக்கள் மற்றும் மாணவர்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருவதாக தென்மண்டல பசுமை தீர்ப்பாயத்தில் தமிழக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. எழுபத்தி எட்டு பேர் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக பதினான்கு பேரை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். அலட்சியமாக செயல்பட்டது உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் பேரில் அவர்கள் கைது செய்யப்பட்டதாக அதிபர் எர்டோகன் தெரிவித்துள்ளார். ஏமனில் ஹுதி கிளர்ச்சியாளர்கள் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளுக்கு தங்கள் பணியாளர்களை அனுப்புவதை ஐநா தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளது.